வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கன்பான தேவச்சனமே, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தங்களுடைய வழியை கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்க வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நீங்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்திருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர்தான் எல்லாவற்றையும் உங்களுக்கு வாய்க்க செய்ய முடியும். நீங்கள் வழியை கர்த்தர் கையில் ஒப்புவித்து அவரை நம்பும்போது அவர் தேவன் என்று அறிந்து கொள்வீர்கள். பரலோகத்தின் தேவனானவர் உங்களுக்கு காரியத்தை கைகூடி வர செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.